இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை நெகேமியாவின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்தினுடைய முதல் பகுதி. அவர்களுக்கு அறிவை உணர்த்த உம்முடைய நல் ஆவியை கட்டளையிட்டீர். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் நடத்தி வரும்போது அவர்களுக்கு அறிவை உணர்த்தும்படியாக கர்த்தர் உம்முடைய நல் ஆவியை கட்டளையிட்டீர் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பழைய ஏற்பாட்டு காலத்திலும் இஸ்ரவேல் ஜனங்கள் வழி நடந்து வந்தபோது அவர்களுக்கு சில காரியங்களில் உள்ள அறிவை உணர்த்துவதற்காக செய்த குற்றங்கள், குறைகள், தவறுகள், இன்னும் அறிவில்லாமல் செய்த காரியங்களுக்குரிய காரியத்தை உணர்த்துவதற்காக கர்த்தர் நல்ல ஆவியை கட்டளையிட்டீர். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவி யார் மேலெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் நல்ல அறிவுள்ள உணர்வின் ஆவியை கர்த்தர் தருவார். எனவே அந்த ஆவியை பெற்றுக்கொண்டு உணர்வடைந்து கர்த்தருக்காய் வைராக்கியமாய் வாழ்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளினால் இந்த நாளில் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.